வணக்கம். பறவைகளுக்கு கூடு இருக்கிறது மாதிரி நமக்கு இருக்கிற கூடு தான் வீடு. இதில் வாடகை வீடு, சொந்த வீடு, தனி வீடு, அப்பார்ட்மெண்ட்ஸ் வீடு, லக்ஸரி அப்பார்ட்மெண்ட்ஸ் வீடு, லக்ஸரி வீடு, இப்படி எத்தனையோ பெயர்கள் இருந்தாலும் வீடுங்கிறது வீடு தான். எந்த வீடாக இருந்தாலும் சரி, சொந்த வீட்டில் குடியிருக்கிறோமோ வாடகை வீட்டில் குடியிருக்கிறோமோ அது அவசியமே இல்லை. எதுவாக இருந்தாலும் ஒவ்வொருவருக்கும் ஒரு வீடுங்கிறது அது ஒரு உலகம், அது ஒரு அன்பான உலகம், அன்பு கூடு அப்படின்னு தான் அந்த வீட்டை நாம் சொல்லணும். வீடு நல்லா இருந்தால் தான் நாடு நல்லா இருக்கும்னு சொல்லுவாங்க. அது மாதிரி வீட்டில் நாம் எல்லாரும் சந்தோஷமாக இருந்தால் தான் நம்ம சமூகத்தில் நாம் சுற்றி நல்ல சத்தான விஷயங்களை செஞ்சுக்கிட்டு வாழ்ந்துக்கிட்டு நிம்மதியாக இந்த ஜென்மத்தை கடக்க முடியும். சரி, ஒவ்வொரு ஒரு வீட்லேயும் முக்கியமான ஒரு இடம் பூஜை அறை. அந்த பூஜை அறைக்குன்னு ஒரு இடத்த அட்லீஸ்ட் ஒரு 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 சின்ன பகுதியையாவது நம்ம ஒதுக்கி வைத்து வணங்கிக்கிட்டு இருக்கிறத வழக்கமாகவே வச்சுருக்கிறோம். நாம் வணங்குற சுவாமி படங்களுக்கு தக்கபடி நாம் குடியிருக்கிற வீட்டுக்கு ஏற்றது போல் பூஜை அறைன்னு ஒன்று வச்சிருக்கிறவங்க கண்டிப்பாக இருக்கும். அட்லீஸ்ட் சுவரில் ஒரு அலமாரி போலயாவது செஞ்சு அதில் உள்ள அடுக்குகளில் சுவாமி படங்களை வச்சு பூஜிக்கிறவங்களும் நிறைய பேர் இருக்கும். ஆக கோயில் இல்லாத ஊரில் குடியிருக்கிறவங்களும் இல்லை, வீட்டில் பூஜைக்கு இடம் ஒதுக்காமல் இருக்கிறவங்களும் கிடையாது. கிழக்கும் வடக்கும் நன்மையை தரும் திசை அப்படின்னு சாஸ்திரம் சொல்லி வச்சிருக்கு. மனையடி சாஸ்திரமும் இதையே தான் சொல்லுது. அதே போல மேற்கும் தெற்கும் தீமையை கொடுக்க வல்ல திசை அப்படின்னு ஆச்சாரியர்கள் சொல்றாங்க. அதனால தான் உங்கள் இல்லத்தில் பூஜை அறையில் பூஜைக்குன்னு ஒதுக்கி இருக்கிற இடத்துல சுவாமி படங்களையும் விக்கிரகங்களையும் கிழக்கு பார்த்தபடியோ அல்லது வடக்கு பார்த்தபடியோ வைக்கிறதும் சிறப்பான விஷயம்னு சொல்லப்பட்டிருக்கு. அதாவது பூஜை அறையுடைய வாசல் எந்த பக்கம் வேண்டுமானாலும் இருக்கலாம். ஆனால் பூஜை அறையில் இருக்கிற சுவாமி படங்கள் வடக்கு திசை அல்லது கிழக்கு திசை நோக்கி இருக்கணும் அப்படின்னு பாலாஜி சாஸ்திரிகள் தெளிவுற விளக்குகிறார். அதனால் உங்கள் பூஜை அறை எப்படி இருக்குங்கிறத செக் பண்ணிக்கங்க. தொடர்ந்து இந்த வீடியோவை பாருங்கள். பொதுவாகவே வீட்டு வாசலுக்கு அல்லது வீட்டுக்கு யாராலும் வரலாம். அப்படி வர்றவங்க எப்படிப்பட்டவங்க, எந்த குணங்கள் கொண்டவங்க, தூய்மையாக இருக்காங்களா, சுத்தமாக இருக்கிறாங்களா அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு எப்படி தெரியும்? அதே நேரத்தில் வீடு தேடி வந்திருக்கிறவங்களை வெளியே நிற்க வச்சு பேசி அனுப்புறதும் பண்பாடு இல்லையே, மரியாதைக்கு உரிய விஷயமா அது இருக்காதே. அதனால தான் வர்றவங்களை உள்ளே வாங்க வாங்கன்னு நம்ம வரவேற்கிறதும், வந்த உடனே தண்ணி கொடுக்குற வழக்கத்தை, ஒரு சொம்புல தண்ணி எடுத்துகிட்டு வந்து கொடுக்குற வழக்கத்தை இன்றைக்கும் நாம் கடைபிடிச்சிட்டே இருக்கோம்.
அப்படி வர்றவங்களுடைய கெட்ட எண்ண ஓட்டமோ தூய்மையின்மையோ எதுவும் பாதிக்காதபடி பூஜை அறையை வைத்துக் கொள்வதும் உத்தமமான விஷயம். பூஜை அறை அப்படிங்கிறது கிட்டத்தட்ட ஒரு கோயிலுக்கு நிகரானதுன்னு தாங்க சொல்லணும். சொல்லப்போனால் நம்ம மனநிலையை சரியான கோணத்தில் வச்சிருக்கிறதும் வீட்டில் சுபிக்ஷமான ஒரு சூழ்நிலையை நிலவச் செய்கிறதும் வீட்டை மங்களகரமாகவே மாற்றி வைப்பதும் இந்த பூஜை அறைக்கு முக்கியத்துவம் கொடுக்க கொடுக்க இதெல்லாமே சாத்தியம்னு தான் பாலாஜி சாஸ்திரிகள் தெரிவிக்கிறார். பூஜை அறைங்கிறது எப்போதுமே அமைதி தவழுகிற இடமா இருந்துருச்சுன்னா மொத்த வீடுமே அமைதி குடி கொண்டிருக்கிற இடமா மாறிடும். பூஜை அறை சுத்தம் நிறைந்த இடமாக மாறிடுச்சுன்னா மொத்த வீடுமே சுத்தம் நிறைந்த ஒரு அழகான விஷயமாக மாறிடும். வாசல் என்று சொல்லப்படுகிற தலைவாசலுக்கு பக்கத்துலேயோ எதிரிலேயோ பூஜை அறை வைப்பதை தவிர்த்துருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. தலைவாசல் வாசலுக்கு நேராக அப்படி வைக்காதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு வீட்டோட தென்மேற்கு பகுதி, உங்கள் வீட்டினுடைய உள்ள நுழைஞ்சு தென்மேற்கு பகுதி, அதே போல் வடகிழக்கு பகுதி, இந்த இடங்களில் பூஜைக்கும் பூஜை அறைக்கும் சரியான இடங்களாக ஒதுக்கி வைப்பது நல்ல விஷயம்னு வாஸ்து அறிஞர்கள் சொல்கிறாங்க. அதாவது தென்மேற்கு பகுதிங்கிறது நிருதி அப்படிங்கிற ஒரு இடம், ஈசானம்ங்கிறது வடகிழக்கு பகுதியை குறிக்கும். இந்த ரெண்டு இடங்கள்லையும் பிராண வாயு அதிகமாக கிடைக்கும்னு அறிவியல் பூர்வமாக விஞ்ஞானிகள் கண்டுபிடிச்சிருக்காங்க. அதனால் பூஜை செய்ய உகந்த இடமாக ஈசானத்தையும் நிருதியையும் விஞ்ஞானம் சுட்டி காட்டுது. விஞ்ஞானமும் இதைத்தான் வலியுறுத்துது. இன்னைக்கு கிராமங்கள் கூட நகரங்களாக மாறிட்டு இருக்கு. வானத்தை எட்டுகிற அளவுக்கு அண்ணாந்து பார்க்கிற விதத்தில் இங்கே நகரங்களில் அடுக்குமாடு குடியிருப்புகள் ஏகத்துக்கும் வந்துடுச்சு. வீட்டுக்குள்ளார சூரிய ஒளி வருவதே இயலாத காரியமாயிடுச்சு. இருந்தாலும் கூட பூஜை அறையில் குறிப்பாக சுவாமி படங்களில் சூரிய ஒளி கொஞ்சமாவது விழும்படியா லேசாவது படும்படியா ஜன்னலோ ஒரு வென்டிலேட்டரோ வைக்கிறது நல்ல சத்தான விஷயம். சூரிய பகவானுடைய அந்த கதிர்கள் இறைவனை தழுவும்படி அமைத்துக் கொள்வது நல்லது. அதனால தான் பல கோவில்களில் அப்படி பிரம்மாண்டமாக கட்டப்பட்ட கோவில்களில் கூட சூரிய ஒளி மூலவருடைய சந்நிதியினுடைய அந்த திருப்பாதங்களில் படுறது மாதிரிலாம் இங்கே வைக்கப்பட்டிருக்கு. சிலரது வீடுகளில் பார்த்தோம்னா பூஜை அறையில் எந்நேரமும் விளக்கு எரிச்சிட்டே இருக்கும். என்ன திரி கொண்டு ஏற்றப்படுகிற விளக்காகட்டும், வண்ண வண்ண நிறங்களில் அணைந்து அணைந்து எரிகிற கரண்டால் எரிகிற மின் விளக்குகளாகட்டும், இப்படியான விளக்குகள் 24 மணி நேரம் பூஜையில் எரிஞ்சிக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிற அவசியம்லாம் இல்லை. குறிப்பாக மின் விளக்குகளை கூடுமானவரை தவிர்ப்பதே நல்லது. செயற்கை அலங்காரம் தேவையில்லைன்னு ஆச்சாரியார்கள் சொல்கிறாங்க. காலையில் சூரியன் உதயமாகிற நேரத்திலையும் சாயந்தரத்தில் அஸ்தமிக்கிற அந்த நேரத்திலையும் கண்டிப்பாக வீட்டு பூஜை அறையில் நல்லெண்ணெய் கொண்டு விளக்கேற்றுவதை வழக்கமாக்கிக் கொள்ளுங்கள். அதில் தெய்வங்கள் குளிர்ந்து போவார்களாம்.
நல்லெண்ணெயுடைய தன்மையும் அதானே. அதில் தெய்வங்கள் குளிர்ந்து போய் தெய்வ சாநித்தியமானது நம்ம இல்லத்துலேயும் நம்மளுடைய உள்ளத்துலேயும் அப்படியே நிரந்தரமாக தங்கிடும் அப்படின்னு பாலாஜி சாஸ்திரிகள் தெரிவிக்கிறார். வணக்கம்.